அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தில் மீண்டும் ஒரு சூப்பர் பதிவு. என்னென்னா பாருங்கள், இன்றைக்கி எங்களது ஃபோனு டிஸ்பிளே ஏதோ தப்பி தவறி உடஞ்சிச்சின்னா அதுக்கு மிகப்பெரிய ஆஃபரோட ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க இங்கே. இந்த இடம் எங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை அந்த ஜெயச்சந்திரன் ரோடுக்கு ஆப்போசிட்டில் புறவங்கரா அப்படின்ற ஃப்ளாட்டுக்கு போகிற வழியில் தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையோட பேர் வந்து 2020 மொபைல்ஸ் அப்படின்னு. இதுதான் அந்த கடையோட முகப்பு. இந்த கடையில் வந்து இந்த ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. என்னென்ன ஆஃபர்ன்றதை நம்ம வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். இப்போ நீங்கள் எந்த ஃபோனுக்கு டிஸ்பிளே உடஞ்சிட்டாலும் உங்களுக்கு அவங்க என்னென்ன ஆஃபர் தராங்கன்னா பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃப்ளிப் கேஸ் சரிங்களா, டெம்பேர்டு, அப்புறம் நெட் கேபிள், அப்புறம் அந்த நீங்கள் கேபிள் போகிறதுக்கு அந்த ரெண்டு பக்கம் போகிறதுக்கு உண்டான அந்த பேர் என்னமா, cable protector, plus rain cover சரிங்களா, ப்ளஸ்ஸு இந்த போட்டோட ஏர் செட்டு. பார்த்துக்குங்க. இது வந்து எந்த டிஸ்பிளேவாக இருந்தாலும் இந்த ஆஃபர் உண்டு. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 1200 டிஸ்பிளே மாற்றினாலும் இந்த எல்லா ஆஃபரும் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 620 ரூபாய்க்கு மேலே வருது, 650 ரூபா வருது. நீங்கள் எவ்வளோக்கு தெரியுமா மாற்றுறீங்க? 350 ரூபா டிஸ்பிளே மாற்ற போகிறீங்க. இந்த சலுகை வந்து 10 நாள் மட்டுமே. இந்த 2020 மொபைல் எங்கன்னா அதான் நான் சொன்ன பார்த்தீங்களா ஏற்கனவே ஜெயச்சந்திரன் ஆப்போசிட் ரோட்டில் புறவங்கரா போகிற ஃப்ளாட் ரோட்டில் ராஜ் பாரிஸ் ஃப்ளாட்டு, அந்த ஃப்ளாட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த 2020 மொபைல். பார்த்தீங்களா எப்படி ஒரு சூப்பரான ஆஃபரு. இந்த மாதிரி ஆஃபர் யாரும் கொடுத்தது இல்லைங்க. பார்த்துக்கோங்க. உங்கள் ஃபோனு உடஞ்சிச்சின்னா வந்து மாற்றிக்காங்க, உடச்செல்லாம் மாற்றாதீங்க. உடஞ்சி போச்சு ஏதோ மாற்றணும்னா வந்து மாற்றிக்கங்க. ஒரு அரிய வாய்ப்பு நழுவ விடாதீங்க சரிங்களா. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.